அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் பத்து பாகம் பதினொன்று வசனம் ஐம்பத்தி மூணு. நபியே, அது உண்மைதானா என்று தெரி தெரிவிக்குமாறு அவர்கள் உம்மிடம் செய்தி கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, ஆம், என் இரட்சகன் மீது சத்தியமாக நிச்சயமாக அது உண்மைதான். மண்ணோடு மண்ணாக ஆகிய பின் மீண்டும் உங்களை திரும்பிக் கொண்டு வருவதிலிருந்து அல்லாஹுவை நீங்கள் இயலாதவனாக ஆக்கிவிடக்கூடியவர்களாகவும் அல்லர். ஐம்பத்தி நாலு. மேலும் அநியாயம் செய்த ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஆத்மாவிடமும் உலகத்தில் உள்ள பொருட்கள் யாவும் இருந்த போதிலும் அவை யாவுமே அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து தன்னை நீக்கிக் கொள்ள ஈடாக கொடுத்துவிடும். மேலும் அவர்கள் தண்டனையை கண்கூடாக பார்க்கின்ற பொழுது கை சேதத்தை உள்ளுற அவர்கள் மறை மறைத்து கொள்வர். அந்நாளில் அவர்களிடையே நீதியாகவே தீர்ப்பளிக்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்ய அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். ஐம்பத்தி அஞ்சு. மனிதர்களே, வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை நிச்சயமாக அல்லாஹுவுக்கே உரியன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானதுதான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எனினும் அவர்களில் அதிகமானோர் இதனை அறிய மாட்டார்கள். ஐம்பத்தி ஆறு. அவனே உங்களுக்கு உயிர் கொடுக்கின்றான், அவனே உங்களை மரணிக்கச் செய்கின்றான். பின்னர் அவனிடமே மறுமையில் நீங்கள் திருப்பப்படுவீர்கள். ஐம்பத்தி ஏழு. மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து திட்டமாக ஒரு நல்லுபதேசமும் உங்கள் இதயங்களில் உள்ளவற்றை குணப்படுத்துவதும் உங்களுக்கு வந்துவிட்டது. மேலும் அது விசுவாசம் விசுவாசங்கொண்டவர்களுக்கு வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருக்கிறது. ஐம்பத்தி எட்டு. அது அல்லாஹுவின் பேரருளை கொண்டும் அவனுடைய அருளை கொண்டும் உள்ளதாகும். ஆகவே அதனை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடையட்டும். இது அவர்கள் சேகரித்து வைத்திரு சேகரித்து வைத்திருப்பதை சேகரித்து வைத்திருப்பவற்றை விட சேகரித்து வைத்திருப்பவை வைத்திருப்பவை வைத்திருப்பவற்றை விட மிகச் சிறந்தது என்று நபியே நீர் கூறுவீராக. ஐம்பத்தி ஒன்பது. நபியே நீர் கூறுவீராக, உங்களுக்காக அல்லாஹ் இறக்கி வைத்த உணவு வகைகளை நீங்கள் கவனித்தீர்களா? அவற்றில் சிலவற்றை ஆகாதவை என்றும் சிலவற்றை ஆகுமானவை என்றும் நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்கள். இவ்வாறு செய்ய அல்லாஹுதான் உங்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்ற அனுமதி அளித்திருக்கின்றானா அல்லது அல்லாஹுவின் மீது பொய்யை கற்பனை செய்கின்றீர்களா என்று நீர் கேட்பீராக. அறுபது. அல்லாஹுவின் மீது பொய்யை கற்பனை செய்கின்றார்களே, அவர்களின் எண்ணம் மறுமை நாளை பற்றி என்ன? அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என எண்ணிக்கொண்டனரா? நிச்சயமாக அல்லாஹு மனிதர்களின் மீது பேரருளுடையோனாக இருக்கிறான் இருக்கின்றான். எனினும் அவர்களில் அதிகமானோர் நன்றி செலுத்துவதில்லை. அறுபத்தி ஒன்று. எக்காரியத்திலும் நீர் இருப்பதில்லை. இந்த குர்ஆனிலிருந்து நீங்கள் ஓதுவதும் இல்லை, செயலில் எதையும் நீங்கள் செய்வதும் இல்லை. நீங்கள் அதில் ஈடுபட்டிருக்கும் பொழுது உங்கள் மீது நாம் பிரசன்னமானவர்களாக இருந்தே தவிர இன்னும் பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றில் ஒரு அணுவளவும் நபியே உமது இரட்சகனுக்கு தெரியாமல் மறைந்து விடுவதில்லை. இன்னும் இவற்றை விட சிறிதோ பெரிதோ எதுவாயினும் அவனுடைய தெளிவான லஹ்வுல் மஹபூல் என்னும் பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு செய் பதிவு செய்யப்பட்டு இருந்தே இருந்ததே இல்லாமல் இல்லை. லஹ்வுல் மஹபூல் என்னும் பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு இருந்ததே இல்லாமல் இல்லை. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்றைக்கும் இந்த எவ்வளோ விஷயங்களை வந்து அல்லாஹ்வுடைய அருளை பற்றி பார்த்துருக்கோம். நம்ம செய்கிற எல்லா விஷயங்களையும் லஹ்புல் மஹபுல்ல பதியப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிற விஷயத்தையும் நம்ம இன்றைக்கி படிச்சிருக்கோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களின் பாவத்தையும் பலஸ்தீன மக்களுடைய பாவத்தையும் மன்னித்து அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை உன்னை தவிர ஏற்றுக்கக்கூடியவன் யாரும் இல்லை யா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுக்கு முழு வெற்றியை கூடிய அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ் அனைத்தும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துரு யா அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.